எஸ்ஜிஓடி எஸ்ஜிபிடி கூட இருக்கும், ஓகேங்களா? அந்த எஸ்ஜிஓடி எஸ்ஜிபிடியுமே நார்மலாக கொண்டு வர முடியும். அதுக்கு கீழாநெல்லி பெஸ்ட்டு. என்ன பண்ணணும்னா, கீழாநெல்லி இலை கிடைச்சதுன்னா இலை அதான் ரொம்ப பெஸ்ட்டு, சரிங்களா? அப்படி இல்லைன்னா அடுத்த சாய்ஸ் பொடிக்கு போகலாம். பட் ஆனால் பெஸ்ட்டு இலை தான். நீங்கள் காய்கறி காரமாக கீரை காரமாட்ட சொல்லினீங்கன்னா அவங்களே கூட கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. ரொம்ப ஈஸியாக கிடைக்கக்கூடிய விஷயம்தான். பண்ணிவிட்டு காலையில் எம்டி ஸ்டொமக்கில் ஒரு முப்பது எம்எல் ஜூஸாக பண்ணணும். ஜூஸ் அடிக்கணும், ஒரு முப்பது எம்எல் எடுத்துக்கணும், அவ்வளோதான். கீழாநெல்லி ஜூஸ் ஒரு முப்பது எம்எல்ங்க, அவ்வளோதான். டைரெக்டாக சாப்பிட்ருங்க, இது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. தேவைப்பட்டால் சப்போஸ் ஐயோ கொஞ்சம் இதை அதனுடைய டேஸ்ட் இதாக இருக்குங்கன்னா கொஞ்சோண்டு வேணால் தேன் கலந்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அரை ஸ்பூன் தேன் கலந்துக்கலாம். ஆனால் எதுவுமே கலக்காமல் டைரெக்டாக எடுக்கிறது ரொம்ப ரொம்ப பெட்டர். அற்புதமான நல்ல அற்புதமான ரிசல்ட் கிடைக்கும். அது முப்பது எம்எல் தொடர்ந்து ஒரு நாற்பத்தி எட்டு நாள் ஒரு மண்டலம் நீங்கள் எடுத்துட்டு அதுக்கப்புறம் போய் நீங்கள் ஒரு பிளட் செக்கப்பு லிப்பிட் ப்ரொஃபைல் எடுத்து பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து ஒரு அல்ட்ராசவுண்ட் அப்டமன் ஸ்கேன் எடுத்து பாருங்கள். உங்களுக்கு fatty liver வந்து பார்த்தீங்கன்னா கிரேடு த்ரீலேருந்து அட்லீஸ்ட் கிரேடு டூக்கு வந்திருக்கலாம், இல்லை கிரேடு ஒன்றுக்கு வந்திருக்கலாம்.